ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்காங்கங்க. எதுக்காக அப்படி சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுத்த கிஃப்ட்டில் வந்து ரிங் இருந்தது, அவங்க கொடுத்த கிஃப்ட்டில் வந்து கல் தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து என்ன தான் பிளான் பண்ணிட்டு இருந்தோம், இல்லை வந்து ரஞ்சிதா வந்து என்ன தான் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே. ராஜேஸ்வரி அதுக்கு மேலே வந்து பிளானில் வந்து வச்சுருந்துப்பாங்க, எப்படியும் இந்த ரஞ்சிதா தான் வந்து சொதப்பிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து யோசிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, இவங்க வந்து எப்படியும் வந்து இவங்க இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு என்னென்ன கிஃப்டெல்லாம் வந்து கொடுத்துருக்கலாம், ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வெறும் கல் தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கே ஒரே ஷாக் ஆகிடுச்சு. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல் இருந்தது வந்து அவங்களுக்கே ஷாக் இல்லைங்க, மல்லிக்கு ஷாக் இல்லை, அதுக்கப்புறம் விஜய்க்கு ஷாக் இல்லை, இவங்களுக்கே ஷாக் இல்லை. அதுக்கு மேலே வந்து யாருக்கு வந்து ஷாக்காக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதாவுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரிக்கும் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பயங்கரமான ஷாக் இருக்குது. என்னடா அதுக்குள்ளே வந்து நாமளும் ஒரு ரிங்கு வச்சுருந்தோமே, அந்த ரிங்குக்கு பதிலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கே வந்து ஒரு குழப்பம் வந்து உண்டாயிருச்சு. அப்படி யார் வந்து இதை வந்து மாற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அதில் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி தாங்க. அன்னபூர்ணி வந்து கைவசத்தை வந்து காட்டிட்டாங்க. என்னடா கைவசம் வந்து காட்டினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ முதல்ல வந்து கிஃப்டெல்லாம் கொடுக்காதீங்க, ரெண்டு பேரையும் வந்து ஒரே மாதிரி வந்து பேக் பண்ணியிருக்காங்க. யார் கிஃப்ட்டு வந்து மல்லிது, அதுக்கப்புறம் வந்து யார் கிஃப்ட்டை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து முதல்ல வந்து சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு ஒரு போட்டியை வந்து வச்சாங்க. அதில் வந்து வின் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தான். மல்லியை வந்து எப்படி வந்து நம்ம விஜய் வந்து சூஸ் பண்ணிட்டாரு. அதில் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டது வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி தாங்க. வெண்பா குட்டிக்கு வந்து ஆஹான்னு வந்து பயங்கரமான வந்து ஒரு சந்தோஷம். எதுக்காக அந்த சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவுடைய கிஃப்ட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம டேடி வந்து சூஸ் பண்ணிட்டாரு, அதனால் வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்கும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம். அதுக்கு மேலே வந்து நம்ம மல்லிக்கும் எப்படியும் என் புருஷன் வந்து என்னுடைய கிஃப்ட்டை தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணார், அதனால் வந்து எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து காமெடியாக இருக்குங்க. எதுக்காகடா காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல வரேன்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, அந்த ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதா மூஞ்ச பார்க்கறதுக்கே வந்து ரொம்பவே வந்து சகிக்கலை. என்ன தான் வந்து நான் வந்து மல்லியை வந்து பழி வாங்குறேன், அது வாங்குறேன், இது வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருந்தாலையும், ஏன் பழி வாங்குறேன்னு சொன்னதை தாண்டி அதுக்கு மேலே வந்து உன்னை வந்து நான் இறங்கி அடிச்சேன்னா உன்னை வந்து காலியே பண்ணிடுவேன், கொலை பண்ணிடுவேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து சொல்லி சொன்னாங்க நம்ம ராஜேஸ்வரி. அதெல்லாம் வந்து இப்போ வந்து மொத்தமாக வந்து பல்ப் வாங்கிட்டு வந்து நிற்கிறாங்களே அப்படின்ற போது தான் வந்து ரொம்பவே வந்து நமக்கே வந்து காமெடியாக இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து கேட்குறாரு, என்னக்கா நீ இப்படி பண்ணிட்ட, எல்லாரும் முன்னாடி வந்து என்னை வந்து அசிங்கப்படுத்தணும்னு தான் இந்த கல்லை வந்து வச்சியா, உனக்கு வந்து அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து கேட்குறது நிலைமைக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து தள்ளப்பட்டுட்டாங்க. சரி ஓகே, அதுக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன பதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.